முன்னாடி <endlessly> <Ouallini> <multicolans in> <AfD> <im Sultan> நீங்கலயே தங்கச்சி பொண்ணு பக்கம் வந்திருக்கீங்களா? உங்க தங்கச்சிக்கு எங்க பொண்ணு? ரெண்டு பேரும் யார் வச்சாங்க நான் தாப்புடி வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்தை வெளிய வச்சு பேசலீங்க. வாங்க பின்னால. அந்த பொண்ணு கெடபான்னு மரப்பால் புடிக்காதடா. கடுகபால் குடிச்சு

உங்க ரெண்டு பேர்ல யாரும் மாப்பிள்ளை தேர்ந்தெடுக்க முடிய உரிமையா என் தங்கச்சி அவ பார்த்து யாரு காலத்துல மாலை போடுறாலும் அவன் தான் மாப்பிள்ளை சரியா இதுவரைக்கும் வீரத்துக்காக வானத்தையே பார்த்து வர சென்றத வீச்சிருவா இப்ப முத முத பாசத்துக்காக தலைகள் இப்பாச மலர அந்த பவள மணி பாரிஜாத பூவ அந்த மேகலையை இங்க கூட்டிட்டு கூட்டிட்டு வர

அம்மா <ihaz violininding warfare> நான் ஒரு படிக்காத பால தண்ணி விட்டுன பாவி வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாத தண்டார உடம்பு திறக்கு என்ன கல்யாணம் பண்ணி நீ எந்த

இந்த ரெண்டு ஒரு தெய்வத்துக்கு மாலையை போட்டு நீயே தேர்ந்தெடுத்து பாப்ப என் மணிமேகல்கள் கடலவு கண்ணீர் வந்த ஆட்சி அது சாவுக்காகத்தான் அவ வாழ்க்கையில் வர மா